Unboxing வந்து கத்தி இல்லாமல் நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உள்ளே போனால் ரிஷப் வந்து அழுகுவான். Hi friends, welcome back to the my channel Nepali Ponnu Sanu. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பாப்பாக்காக வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். அன்பாக்சிங் வந்து கத்தி இல்லாமல் நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உள்ளே போனால் ரிஷப் வந்து அழுகுவான். தூங்கிட்டு இருக்கான்ல, சின்ன சவுண்ட் வந்தாலும் டக்குன்னு எந்திரிச்சிருவான். அதனால் வந்து நான் கையிலே வந்து அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து அக்கா நேபாள் போனதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஸோ நான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு ரிட்டன் போடல. ஏன்னா ஒரு டென் டேஸ்க்குள்ளே வந்து என்னோடய அக்கா பையன் வந்து நேபாளுக்கு போகிறான். ஸோ அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பலான்னு சொல்லிட்டு ரிட்டன் போடல. ஒரு lunch box friends five hundred four ஹண்ட்ரட்குள்ளே இருக்கும். அது ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது வந்து தானாகவே கேன்சல் ஆயிடுச்சு, எப்படின்னே தெரியல. ஸோ இந்த லஞ்ச் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி வந்து கொஞ்சம் பெட்டர் தான் சொல்லலாம். இந்த லஞ்ச் பாக்ஸ் கூட ரொம்ப லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் டெலிவர் ஆணுச்சு. ஸோ அக்கா போனதுக்கு அப்புறம் தான் டெலிவர் ஆணுச்சு. ஸோ பாருங்கள், இந்த லஞ்ச் பாக்ஸ் தான். இது வந்து ஒரு ஆரஞ்சு வந்து ஆஃபாக கட் பண்ணோன்னே எப்படி இருக்கும், ஸோ அந்த ஷேப்பில் வாட்டர் மிலன் கூட இருந்துச்சு. வாட்டர் மிலன், அதுக்கப்புறம் லெமன் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஷேப்லலாம் இருந்துச்சு. எனக்கு வந்து ஆரஞ்சு ஷேப்பில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த லிட்டு வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோக்கா ஹார்ட்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் இந்த சைட் டிஷ்லாம் வைப்போம் இல்லையா, ஸோ இது வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி தான். பட் இந்த பார்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. லஞ்ச் வைக்கிறது, பிரேக்ஃபாஸ்ட் வைக்கிறது, இந்த பவுல் மாதிரி இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்கு. பட் இந்த டூ பார்ட் வந்து கொஞ்சம் லோ குவாலிட்டி தான். ரேட் வந்து நான் டூ ஃபிஃப்டி எயிட் நினைக்கிறேன் அதோட ரேட்டு. ஒரு நல்ல குவாலிட்டியான லஞ்ச் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே. பட் அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு அதே லஞ்ச் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணோன்னா கேன்சல் ஆகிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். சில டேஸ் வந்து யூஸ் ஆகும். பாப்பாவோட ஸ்கூலும் எங்கள் வீடும் வந்து ரொம்ப கிட்ட தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. ஒன் மினிட் கூட அதிகம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸ் வந்து கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். டூ ஃபிஃப்டி எயிட்க்கு வந்து ஒர்த்தா இல்லை ரேட்டு அதிகமான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நம்ம வந்து ஃபுட்டு வந்து ஹாட்டாக தான் லஞ்ச் பாக்ஸில் வந்து வைப்போம். ஸோ லிட்டும் அந்த சைட் டிஷ் வைக்கிற அந்த பாட்டும் வந்து கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொஞ்சம் ஹையாக இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களோட குழந்தைக்கு. பட் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தோன்னா கொஞ்சம் அட்ராக்ட் ஆவாங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து லஞ்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. பாய்.